அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. நம்ம இந்த பாடத்தில் இன்றைக்கி கடைசி பாடம் வந்துட்டோம். எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் கவனமாக இதை ஓதி முடிங்க. சரி, துவா செய்வோம். அவுது பில்லா அஸ் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சரி, இன்னைக்கு என்னன்னா நம்ம அல்லாஹ் துவா செஞ்சு தான் நம்ம பாடம் ஆரம்பிப்போம். யா அல்லாஹ், உன் கருணையால் கிருபையால் ரஹமத்தால் பரக்கத்தால் குதிரத்தால் எங்களுக்கு முப்பது நோன்பையும் ரஹமத்தாகி வச்சு அதை வழி அனுப்பி வச்ச கிருபை செய்த கருணையாளனே, எல்லா புகழும் உனக்கு எல்லாம். யா அல்லாஹ், இன்னும் நோன்பு வைக்காதவர்களை மன்னித்து வரும் வருடத்திலும் இடையில உள்ள சுன்னத்தான நோன்புகளை வைக்கக்கூடிய பாக்கியத்தை உன் கருணையால் ரஹமத்தால் உன் இரக்க சிந்தையால் உன் ஹபீபுடைய ரஹமத்தால் கிருபை செய் ரஹ்மானே, ஆமீன். எல்லாருடைய நோன்பையும் நீ ஏற்றுக்கொள்ள நான் நோன்பாக்கி வச்சு எங்களுக்கு ரஹமத்து செஞ்ச ரப்பு, எல்லா புகழும் உனக்கே அல்லாஹ். அடுத்த வருஷம் நோன்பு வைக்கவும் எங்கள் ஆயுசை தேவையான அளவு நீளமாக்கி வையல்லா. யாரெல்லாம் இன்னைக்கு நாங்கள் பாடம் படிக்க போகிறோம். நான் பின்னாடி உட்காந்து சொல்லித்தரேன் ரப்பு, நீ அவர்களுக்கு அவர்கள் உள்ளத்தில் ரப்பி ஜிதினி இல்மா கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வச்சு என்னட்ட யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் நல்ல கிருபையாலையும் ரசூலுடைய வாக்கத்தை கொண்டும் உன்னுடைய மென்மையை கொண்டும் உன்னுடைய அழகை கொண்டும் உன்னுடைய சக்தியை கொண்டும் உன்னுடைய பாதுகாப்பை கொண்டும் கருணை காட்டு ரப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக உன் ஹபீபுடைய சலவாத்தின் ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் கிருபை அல்லாஹ். யா ரப்பு, எனக்கு எப்படி நீ ஆலிமா இருந்தியோ அந்த மாதிரி என் சேனலை பார்த்து யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீ ஆலிமா இருந்து அவர்கள் உள்ளத்தில் நல்லதை விதைச்சு ரஹமத்தை வித விதைச்சு உன்னுடைய கலாமை விதைச்சு அவங்க ஓதிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கிருபை அல்லாஹ். உன்னுடைய திருநாமத்தின் ரஹமத்தை கொண்டு முரட்டு சர்வ சர்வாதிகாரி மாறு செய்யும் சைத்தானிலிருந்து எல்லா மக்களையும் காப்பாற்றி கிருபை செய் ரஹ்மானே. அதையும் ரசூலுல்லாவுடைய சலவாத்தின் பரக்கத்தை கொண்டும் கிருபை செய் அல்லாஹ். யா ரப்பு, ஓதிக்கிறவங்களுடைய உள்ளத்தில் பிழையில்லாமல் ஓதவும் சபரை கொடுத்து நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓதக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய் அல்லாஹ். உச்சரிப்புகளையும் பிழையில்லாமல் ஓதக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய் அல்லாஹ். பிழை இருந்து ஓதினாலும் உனக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நன்றி சொல்லக்கூடிய பாக்கியத்தை அவங்களுக்கு கிருபை செய்யல்லா. எனக்கு கிருபை செய்த மாதிரி என்கிட்ட ஓதுறவங்களுக்கும் கிருபை செய்யல்லா. யா ரப்பு ரஹீம், இன்னும் ரப் ர ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி அவர்கள் ஓதக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய் ரஹ்மானே. சைத்தானுடைய ஊச ஊசலாட்டம் இல்லாமல் ஞாபக சக்தியை கூடல்லா, அழகிய பொறுமையை கூடல்லா, இல்மையின் இக்லாசையும் அறிவை ஞானத்தையும் கூடல்லா, நல்ல ஹிதாயத்தை கூடல்லா, உன்னுடைய கலாமை ஓதி முடிக்கக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியெல்லாம். வரும் வருடத்தில் எல்லா மக்களும் நான் எப்படி அரை மணி நேரத்தில் ஒரு ஜுசு ஓதுனேனோ அந்த மாதிரி என்கிட்ட ஓதிக்கிறவங்களும் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜுசு ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. சரி யா அல்லாஹ், இதையும் ரசூலா துவா துவா உன்னுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும், ரசூலுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும், உன்னுடைய எல்லா நல்லடியார்களுடைய ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் கபுல் செய் ரஹ்மானே, இலவாக்கி ரஹ்மானே, லேசாக்கி ரஹ்மானே. யா ரசூலா ஹம்து கபுல் செய்யல்லா. ஆமீன் ஆமீன் ஆமீன். வாரிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? பிழை வந்தால் அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். இப்போ எப்படின்னா, இப்போ இப்போ நம்ம வந்து சல்லல்லா அலா முஹம்மது, சரி அதை சொல்லக்கூடாது. இப்போ வாஹித வாஹிதுன்னு இருக்குன்னு வைங்க, நம்ம என்ன செய்வோம்? வஹீதுன்னு வாசிப்போம். அப்போ நம்ம கவனிப்போம், ஆகா வாஹிதுன்னு இருக்குது, நம்ம வஹீதுன்னு சொல்கிறோம். அப்போ என்ன செய்யணும்? உடனே அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? அதை நமக்கு காட்டி கொடுப்பான். அல்ஹம்துலில்லானா என்ன? எல்லா புகழும் அல்லாவுக்கேன்னு அர்த்தம். இப்போ என்ன சொல்கிறேன்? ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். வாஹிதுன் அப்படின்னு இருக்குது. நான் என்ன செய்ய நம்ம என்ன செய்கிறோம்? படிக்கும்போது கவனிக்காமல் வஹீதுன்னு படிக்கிறோம். அப்போ என்ன? துணை எழுத்தை விட்டுட்டோம். அப்போ நமக்கு அதை கண்டு அல்லாஹ் காட்டி தர்றான். அப்போ காட்டி தரும்போது என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வான்? பிழை இல்லாமல் நம்மளை ஓத வைப்பான். மற்ற இடத்துல எந்த இடத்துல பிழை வந்தாலும் அதனால் பரவாயில்ல, அல்லாஹ் என்ன செய்யணும்? உடனே அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். அதனால் யாருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல மறக்காதீங்க. குரானை எடுக்கும் போதே அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா அவன் உத்தரவுனால தான் நம்ம என்ன செய்கிறோம்? குரானை ஓத எடுக்கிறோம். அப்போ என்ன செய்யணும்? முதல்ல அவங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் பற்றி ஆளுங்களை வந்து அளவுக்கு மீறி சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள் நமக்கு வேலை செய்யுது அப்படின்னால அவனுடைய கிருபையால் தான் வேலை செய்யுது. அது உண்மை தானே? இப்போ ஒன்றுக்கு வரலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம், வெளியே வரலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம், அப்புறம் வயிறு வலிச்சா ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது அல்லாஹ் என்ன செய்கிறான்? நம்மளை ராகத்தாகவும் ரஹமத்தாகவும் பரக்கத்தாகவும் வச்சுருக்கான். அப்போ என்ன செய்யணும்? எந்திரிச்சதுமே நம்ம உள்ளங்கையை பார்த்து யா அல்லாஹ் இந்த பொழுதை நன்மையாக்கி அல்லான்னு அல்ஹம்துலில்லாஹ் தான் சொல்லி முழிக்கணும். மற்றவங்க யாரையும் பார்க்கக்கூடாது. முதல்ல உள்ளங்கை இந்த இடத்துல உள்ளங்கை, இந்த உள்ளங்கையை இப்படி பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எந்திரிக்கணும். என்னன்னு தெரியாதவங்க, தெரிஞ்சவங்கெல்லாம் செலவாத்துன்னு சொல்லி எந்திரிக்கலாம், ஆயத்து குர்சி ஓதி எழுந்திரிக்கலாம், எத்தனையோ இருக்குது. அதனால் நான் வந்து எல்லோரும் தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்லித்தரேன். தெரிஞ்சவங்க நீங்கள் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நான் சொல்ல வேணாம், நான் சொல்ல மாட்டேன். அதனால் என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாவை ஓதுறவங்க எல்லாரும் அதிகப்படுத்திக்குங்க, அதிகப்படுத்திக்குங்க, எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு அதிகப்படுத்திங்க. அவுதுல்லா ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பிங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்புறம் அந்த அல்ஹம்துலில்லாஹ் அதில் கியாம நாள் வரையிலும் அந்த அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு வ வந்து உதவியாக இருக்குமா. அதனால் நமக்காண்டி தான் அல்லாஹ் சொல்கிறான். அவனை புகழ்கிறோமோ இல்லையோ நம்மளுடைய நன்மைக்காக வேண்டி அவன் என்ன சொல்கிறான், அல்ஹம் எனக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்கிறான். ரெண்டாவது ஒரு மலக்கு மலக்கு வந்து யார் நன்றி சொல்கிறாங்களோ ஆமீன் சொல்லுன்னு சொல்லி வச்சுருப்பானா அல்லாஹ். அப்போ நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் என்ன சொல்லுவாங்க அவங்க, ஆமீன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுலேயும் நமக்கு என்ன இருக்குது, பரக்கத்து இருக்குது, ரஹமத்து இருக்குது, லேசு இருக்குது. லேசு லேசுனா ஈஸின்னு சொல்லுவோம் நம்ம, டேக் it ஈஸின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஈஸி லேசுனா எல்லாம் லேசாக்கி வச்சா தான் நம்ம என்னமோ நம்ம செய்ய முடியும், வைக்க முடியும். ஆமீன். சரி, பாடம் தெரிப்போம். சொல்லிட்டேன். இருதாபான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம் ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சரி, இப்போ நம்ம நேற்று இப்போ போன வாரத்து பாடம் என்ன படித்தோம்னா, ஆமாம் இது வலது கை, ஆனால் இடது கை மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து போன வாரம் ஹொல்லா படித்தோம். வாயின்லாம் ஜபர் ஹொல் லாமல் சல்லா ஹொல்லா எல்லோரும் சொல்லி கொடுத்துட்டேன். சத்துனா இந்த டபுள்யூ மாதிரி வந்தால் என்னது சத்து, சத்துனா என்ன, ரெண்டு ரூபா காயின்ஸு. ரெண்டு ரூபா காயின்ஸில் ரெண்டு ஒரு ரூபாய் இருக்கும். ரெண்டு ஒரு ரூபாயில் ஒரு ரூபா கடையில் சாமான் வாங்கினோம்னா ஒரு ரூபா மிச்சம் கேட்போம். நம்ம யாருக்காவது ரெண்டு ரூபா காயின்ஸை கொடுத்து ஒரு ரூபா எடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தால் கொடுத்துட்டு நம்ம என்ன செய்ய மிச்சம் ஒரு ரூபா கேட்போம். அந்த மாதிரி இந்த சத்து அடையாளம் குரானில் அரபு எழுத்தில் வந்தால் அதுக்கு பேர் என்ன செய்யணும், சத்து. அதனுடைய மதிப்பு ரெண்டு. ரெண்டுனா ரெண்டு ரூபா காயின்ஸு. ரெண்டு ரூபா காயின்ஸுனா ரெண்டு எழுத்து. இங்கே எந்த எழுத்துக்கு வந்திருக்கு சத்து, லாமுல் சல்லாவுக்கு வந்திருக்கு. அப்போ ரெண்டு லாமுல் சல்லா. அப்போ என்ன செய்யணும், மொதல் எழுத்துக்கு ஒரு லாமலை கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது மொதல் எழுத்தை முந்தி சொல்லணும், மொதல் எழுத்தை முந்தி சொல்லணும். மொதல் எழுத்துக்கு சபர் இருக்கா, சேர் இருக்கா, பேசு இருக்கா, என்ன இருக்கோ அதை முந்தி சொல்லணும். சேர்க்கிற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்குங்க, புரிகிற மாதிரி தான் நான் சொல்கிறேன், புரியாமல் யாருக்கும் சொல்லலை. எல்லாருமே மனிதர்கள் தான். எல்லாரும் யாருமே இப்போ நாலு வயசு மூணு வயசு குழந்தைங்க பாடம் படிக்கிற எல்லாரும் என்ன மாதிரி உன்ன மாதிரி போல பெரியவங்க தான் படிக்கிறீங்க. புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன். இந்த சத்து அடையாளம் வந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு. ரெண்டு ரூபா காயின்ஸுனால் ரெண்டு எழுத்து. எந்த அலிப் எழுத்தில் எந்த எழுத்துக்கு மேலே வந்தாலும் அது ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்தை மொதல் எழுத்துக்கு ஒரு எழுத்தை கொடுக்கணும். கொடுக்கும்போது கொடுக்குற எழுத்தை முந்தி சொல்லக்கூடாது. முதல்ல என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்தை முந்தி சொல்லணும். இங்கே கொயின் இருக்குது, அப்போ கொயின் லாம், கொயினை சொல்லி தான் சேர்க்குற லாமை சொல்லணும். கொயின் லாம் கொயினுக்கு சபர் இருக்குது, அப்போ சபரை சொல்லணும். கொயின் லாம் ஜபர் கொல் லாமல் சல்லா, இவ்வளோ தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். சரி, கொயின் லாம் ஜபர் கொல் லாமல் சல்லா கொல்லா. அப்புறம் ஃபே ஃபேலாம் ஜபர் ஃபல் லாமல் சல்லா பல்லா. இங்கே காஃப் இருக்குது. காஃப்லாம் ஜபர் கல் லாமல் சல்லா ஹல்லா. கல்லா காவ்லாம் ஜபர் கல் லாமல் சல்லா கல்லா. இது ஹல்லு, காற்று வர மாதிரி சொல்லணும். இது கல் அழுத்தி சொல்லணும். காவ்லாம் ஜபர் கல் லாமல் சல்லா கல்லா. இங்கே லாம் இருக்குது. லாம் லாம் ஜபர் லல் லாமல் சல்லா லல்லா. நீல கோடு வந்தால் லாமு, இந்த கோடு ஒட்டி வந்துச்சுன்னா லாமு. அதே நேரம் அழிவு நீலக்கோடாக தான் இருக்கும், அழிவு தனியாக இருக்கும், எந்த எழுத்தோடும் சேர்த்துருக்காது. அதனால இங்கே லாம் வந்து சேர்ந்துருக்குன்னா அந்த கோடு நீலக்கோடு சேர்ந்துருக்குனால லாமு. லாமல் லாம் லாம் ஜபர் லல் லாமல் சல்லா லல்லா. அப்புறம் மீம் மீம் லாம் ஜபர் மல் லாமல் சல்லா மல்லா. அப்புறம் நூன் நூன் லாம் ஜபர் நல் லாமல் சல்லா நல்லா. அப்புறம் வாவ் வாவ்லாம் ஜபர் வல் லாமல் சல்லா வல்லா. இப்போ தலப்பா கட்டிக்கன்னு சொல்லுவோம் இதை. ஹேலாம் ஜபர் ஹல் லாமல் சல்லா ஹல்லா. இது லாம் அழிவு அம்சா. இப்போ எல்லா ஏழாம் ஜபர் எல் லாமல் சல்லா எல்லா. இப்போ என்ன படிக்கணும்னா எழுத்தோடு வந்தால் எப்படி சொல்லணும் அதான் இப்போ படிக்கணும். மற்றதெல்லாம் நமக்கு புரியும். ஒயினாக இருந்தால் ஒல்லா, ஃபேலாக இருந்தால் பல்லா, காஃபாக இருந்தால் க ஹல்லா, காவாக இருந்தால் கல்லா, லாமா இருந்தால் லல்லா, மீமா இருந்தால் மல்லா, நூனாக இருந்தால் நல்லா, பாவா இருந்தால் வல்லா, ஹேயா இருந்தால் ஹல்லா, ஏயா இருந்தால் எல்லா. இவ்வளோ தான் பாடம். இந்த பாடம் திரும்ப சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இத்தனை வாரமும் இதைத்தான் நான் சொல்லி கொடுத்தேன். நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் அதை கற்றுக்கிறணும். கற்றுக்கிட்டு என்ன செய்யணும்? ஐன் இருந்தால் அழிவு இருந்தால் அல்லா, பே இருந்தால் பல்லா, தே இருந்தால் தல்லா, ஜீம் இருந்தால் ஜல்லா, சீன் இருந்தால் ஷல்லா, ஷீம் இருந்தால் ஷல்லா. வேறு ஒன்றுமே இல்லை. அல்லா பல்லா தல்லா ரல்லா ஹல்லா, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் நடையாகவும் படிச்சுக்கிறணும். நீங்கள் என்ன செய்யணும்? கூட்டியும் கூட்டியும் முதல்ல படிச்சுக்கணும். கூட்டி படித்தா தான் புரியும். கூட்டி படித்தா தான் அது பார்த்ததுமே ஆ சத்து இருக்குது, அப்போ முதல் இடத்துல முதல் எழுத்தை எடுத்து போடணும் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரும். நான் என்ன சொல்லி கொடுக்குறேனோ நீங்கள் அதை புரிஞ்சு ஓதுனீங்கன்னா இப்போ இதை முடிச்சிட்டோம். அடுத்த வாரம் முப்பத்தி நாலாவது எடுத்து படிக்க போகிறோம். இப்போ முப்பத்தி மூணு, ஆ இது முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு எழுத்துலேயே குரான் முடிஞ்சு, அரபு எழுத்து முடிஞ்சிட்டுன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. அதை படிச்சிட்டோம்னா குரான் ஓதிக்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக எல்லாம் வச்சுருக்கான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அரபு எழுத்தை நீங்கள் விருப்பப்படுங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து என்னை அரபு நாட்டில் பிறக்க வச்சு அரபு எழுத்தை எனக்கு பிரியப்பட வச்சான், எனக்கு புரிய வச்சான். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அரபு எழுத்தை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த எழுத்தை பிரியப்படுங்கன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். ஏன் அப்படின்னா நம்மளை வந்து கியாமத்தில் அந்த அரபு ஓதுனவங்களெல்லாம் அரபுல தான் எல்லாரும் பேச வைப்பான் போல இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அரபை வந்து பிரியப்பட்டு ஓதுங்க. நான் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. நான் சொல்லியிருக்கேன், முப்பது முப்பது எழுத்து அழிவு எழுத்தை மனப்பாடமாக படிங்க. அப்புறம் எந்த நொக்கத்து வந்து எதுக்கு வரும் எதுக்கு வராதுலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் தாம்மா படிச்சுக்கணும். நீங்கள் எந்த வாரத்தை விட்டீங்களோ அந்த வாரத்தை மறுபடியும் எடுத்து ப முதல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்லி கேட்டு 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 ப படிச்சிங்கன்னா இன்ஷால்லா நல்லா ஓதிக்கலாம். யாருக்குமே கஷ்டம் இல்லை. ஏன் அப்படின்னா ரஹமா வந்து நான் சொன்னேன்ல, பெருமையாக சொன்னேன், எந்த ஆலிமும் இப்படி சொல்லி கொடுக்கல, நான் காதில் வாங்கலை. என் வயசுக்கு எழுபத்தேழு ஆகுது, நான் கேட்கவே இல்லை. என்னை வந்து இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்க என் மனசில் உதிய புதிய வச்சு புரிய வச்சான். அது மாதிரி தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா அநேகமாக பெண்கள் தான் ஓதுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஆண்களும் ஓதலாம், நான் வேணான்னு சொல்லலை. என்ன ஆண்கள் ஓதுனா அவங்களுக்கு நன்மை தான் அல்லாஹ் தருவான். அதனால் நான் புரிகிற மாதிரி தான் சொல்லி தந்திருக்கேன். அதனால் நீங்கள் ஓதிக்கிறீங்க. இது ஈஸியான பாடம். ஆலிப் இருந்தால் அல்லா, பே இருந்தால் பல்லா, சீம் இருந்தால் சல்லா. இதுதான், அதில் வேறு எண்ணமே இல்லை. நான் சத்து வந்தால் ட ரெண்டு ரூபா காயின்ஸுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். எல்லாம் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்டேன். இன்ஷால்லா பழகிக்கிறங்க, ஓதிக்கிறங்க. சரி, ஓதும் போது அல்லாட்ட துவா செய்யுங்க, அழுவுங்க. அல்லாஹ் என்னையும் ஓத வச்சியே, நான் அழுதுருக்கேன் நான் அழுதுருக்கேன். சின்ன தாள் எதையாவது அரபு எழுத்து கீழே இல்லை கலைஞ்சுன்னா நான் எடுத்து கண்ணீர் விட்டு அழுவேன். அல்லாஹ் என்னையும் கண்கள் திறந்து என்னையும் ஓத வச்சிருக்கியே, நானும் ஓதிக்கிட்டேனேன்னு ப பெருமைப்பட்டு அழுவேன். இன்றைக்கி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜுஸு ஓதுகிற அளவுக்கு என்னை நல்லா ஓத வச்சுருக்கான். இந்த தடவை நிறையா ஓத முடியல. எட்டு முப்பது ஜூஸ் தான் முடிச்சிருக்கேன். முப்பது ஜூஸில் எட்டு ஜூஸு முடிச்சிருக்கேன். ஏன்னா இப்படி உங்களுக்கு வீடியோ எடுக்கும்போது இதில் ஒரு மணி நேரம் போயிடும். அப்புறம் எழுதணும், அப்புறம் மறுபடியும் எழுதுனதை படித்து பார்க்கணும், சரியாக இருக்கா பிழையாக இருக்கான்னு பார்க்கணும். இப்படியெல்லாம் நேரங்கள் போயிடுச்சு. நான் நினச்சேன் ஒரு நாளைக்கு மூணு முப்பது ஓதணுன்னா மூணு நாளைக்கு ஒரு ஜூஸு முடிக்கலாமே நினச்சேன். ஆனால் நேரம் இல்லை. அப்படி இருந்தாலும் எட்டு ஜூஸு முடிச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் என்ன செய்யணும், அல்லாட்ட எங்கள் உஸ்தாதி மாதிரி இப்படியே சொல்லுங்கள். அல்லாட்ட எங்கள் உஸ்தாத் மாதிரி நாங்களும் நிறையா ஓதணும், அரை மணி நேரத்தில் உங்கள் ஜூஸ் ஒரு ஜூஸ் ஓதுற அளவுக்கு எங்களுக்கும் ஞானத்தை கொடுலாம், அந்த வேகத்தை கொடுலான்னு கேளுங்க. ஏன்னா முதல்ல எனக்கு வேகம் இல்லாமல் தான் இருந்துச்சு, அல்லாஹ் தான் அந்த வேகத்தை தந்தான். ஆனால் எல்லாருக்கும் இல்லை. நான் ஓத ஓத ஓதுறவங்களை பார்த்துருக்கேன், எப்படி நீங்கள் ஓதுங்கன்னு என்னை கேட்பாங்க. அதனால் அல்லாவா நாடணும். அல்ல ஹிதாயத்து அவன் கையில் இருக்குது, எல்லா நலமும் அவன் கையில் இருக்குது. அவன் நாடுறவங்களுக்கு தான் கொடுக்குறேன்னு வேற சொல்கிறான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், சலா சொல்லிக்கிறங்க, அல்லாஹ் நல்லா புகழ்ந்துக்கிறங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அதுதான் புகழ்கிற வார்த்தை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்னா நான் அநியாயக்காரியில் ஒருத்தியாக இருக்கேன், என்னை மன்னிச்சிடலான்னு அர்த்தம் அதில் இருக்குது. நீ புகழக்குரியவன், நீ பரிசுத்தமானவன் அந்த வார்த்தையில் இருக்குது. யூனுஸ் நபி அப்படி தான் கேட்டு அல்லாஹ் அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்தான். அந்த மீனில் வைத்து வெளியாக்குனா. அதே மாதிரி மூமின் இஸ்லாமானவங்களுக்கும் நான் உதவி செய்வேன். அல்லாஹ் என்ன செய்யறான், வாக்கு கொடுத்துருக்கான். அதனால லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்னு சொல்லி அல்லாஹ் புகழ்ந்துட்டு நீங்கள் துவா செய்யுங்க. அப்புறம் கடைசியில் சலாத் சொல்லிக்கிறங்க. அதனால் அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கும் கிருபை செய்வான். ஆனால் நம்பிக்கையோடு கேளுங்க.
இந்த உஸ்தாதையும் ஓதாதவங்க தானே, அவங்களையும் நீ ஓத வச்சியல்லா, எங்களையும் அது மாதிரி ஓத வையல்லா அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, நீங்கள் கேளுங்க. கேட்டால் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பாலஸ்தீன மக்களுக்காகவும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? யா அல்லாஹ் உன்னுடைய தகுதி தக்கவாறும் உன் ஹபீபுடைய தகுதி தக்கவாறும் பாலஸ்தீன மக்களையும் காசா நாட்டு மக்களையும் மன்னித்து நீ வந்து போரை நிறுத்தி கொடுலான்னு கேட்க சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் எல்லாரும் கேளுங்க. ஏன்னா அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாலும் எல்லாரும் நோன்பு வச்சாங்களாம். அவங்களால முடிஞ்ச அல்லாஹ் என்ன தந்தானோ என்ன செஞ்சானோ தெரியல. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு நோன்பு வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் விடுதலை கொடுத்து அவங்களும் அல்லாஹு அல்ஹம்துலில்லாஹ்னு மூச்சு விடணும். அவங்களும் சந்தோஷம் அடையணும். நம்ம தாய் பிள்ளை தானே அவங்களும். அதனால் அவங்களுக்கான துவா செய்யுங்க. அப்புறம் எனக்கான துவா செய்யுங்க. நான் உங்களுக்காண்டி எல்லா நேரமும் இன்ஷா அல்லாஹ் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, அப்புறம் என்ன துவா செய்ய சொன்னவங்க, அப்புறம் அது மாற்று மதத்தாரும் துவா செய்ய சொல்லி பணம் அனுப்புகிறாங்க. அவங்களுக்காண்டி நான் துவா செய்வேன். எல்லா நேரமும் துவா செய்வேன். எல்லா நேரம்னா நான் இபாதத்திலே தான் இருக்கேன். நான் துனியா பேச்சு பேச மாட்டேன். டிவி வே சேனல்லாம் வெட்டி சேனல்லாம் பார்க்க மாட்டேன். அந்த ஒரு ரெண்டு இட்டு திங்கும் போது அந்த சேனலை பார்ப்பேன். அதில் என்ன மாதிரி அல்லாஹ் நல்லதை சொன்னான்னா அதை எடுத்து உங்களுக்கும் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிலதாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகபிரத்துஹு, வாஃபியத்துஹு, சலாமத்துஹு. ஆமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.